அப்படின்னு நம்ம கேட்குறோம். அடுத்த ஐயா என்ன சொல்றாரு திருப்பி, அந்த வெற்றிவேந்தன் ரொம்ப பாதித்த விஷயம் என்னன்னா, அவர் கடிதத்திலிருந்து துவக்கத்திலிருந்து என்னன்னா, கடவுள் மிரட்டுறாரு, ஏய் பிடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. அதான் கடவுள். அட கடவுள்னா அது நீ என்ன நினைக்கிறாரு? கடவுள் அடிமையா? கடவுள்னு சொன்னா சூப்பர் பவரா இருக்கு. ஒரு கவர்மெண்ட் மிரட்டுமா இல்லையா? டேய் இப்படி பண்ணா ஃபைன் போட்டுருவேன், இப்படி பண்ணா இது பண்றான். அவன் அதிகாரம் உள்ளவன், அதை பயன்படுத்தி தான் ஆக வேண்டும். பவர் உள்ளவன் அதுதான் தாய் தகப்பன் மிரட்டுவார்கள் பிள்ளையே, அது மிரட்டலா? நல்லதுக்கு சொல்றதா? பள்ளிக்கூட வாத்தியார்கள் மிரட்டுவார்கள். மிரட்டல் மிரட்டல்னு என்ன செய்யக்கூடாது? என்னமோ அவர் சரிக்கு சரியா நிக்கிற மாதிரி, நீ என்ன என்னை மிரட்டுறேன்னு மாதிரி, நான் உங்களை மிரட்டினா கேளுங்க, என்ன மிரட்டுறேன்னு கேளுங்க. எதை எப்படி நீங்க பார்க்கணும்? எங்க நம்பிக்கையில நீங்க பார்க்கணும். அதாவது நாங்கள் கடவுள் என்று ஒருத்தர் நினைக்கிறோம். அப்ப கடவுள் என்பவன் எப்படி இருக்கணும்? அவன் போல்டா சொல்லணும். சொல்ல வேண்டியது ஏன்டா டேய் செஞ்சின்னா உனக்கு உரிச்சு அப்படிதான் சொல்லணும். ஒரு நல்ல தகப்பனா இருந்தா என்ன செய்யணும்? பெத்தெடுத்த தகப்பனா இருந்தா என்ன செய்யணும்? டேய் இந்த மாதிரி போய் சைட் எடுத்து தெரிஞ்சின்னா சோறு போட மாட்டேன், சொத்து தர மாட்டேன்னு சொல்லுவாரா இல்லையா? எச்சரிக்கை பண்ணுவாரா இல்லையா? இதுல ஒரு பொறுப்புணர்வாக இது சிறப்பு தன்மை பிளஸ்ஸாக பார்க்கறது மைனஸாக பார்க்குறீங்க? Quran மிரட்டுது, Quran மிரட்டு என்ன மிரட்டுது? அடுத்த பொம்பளைய கையை பிடிச்சி இழுன்னு மிரட்டுதா? இழுக்காதுன்னு மிரட்டுதா? திருடுன்னு உன்னை மிரட்டுதா? திருடாதுன்னு மிரட்டுதா? ஊழல் பண்ணுன்னு போய் மிரட்டுதா? ஊழல் பண்ணாதுன்னு மிரட்டு என்ன மிரட்டுது? அதான் மிரட்டு. மெசேஜ் என்ன? நல்ல விஷயங்களை சொல்லும் போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு சொல்லுகிறது, கண்டிப்போடு சொல்லுகிறது. இது வந்து எங்க கடவுள் நம்பிக்கை எப்படி இது பாதிக்கும்? இறைவன் வந்து அவன் நிலையிலிருந்து இப்படி தான் சொல்லணும். அவன் வந்து நமக்கு வேலைக்காரன் கிடையாது. அவன் நிலையிலிருந்து இப்படி கடுமையாக தான் போல்ட்டாக தான் சொல்லணும்னு தானே விளங்கி கொள்கிறோம்.
ஏதாவது பார்த்து செய்யுங்க.
அப்படி அப்படி கடவுள் எப்படி அப்படி என்ன நினைக்கிறாருன்னா, தம்பி கொஞ்சம் பார்த்துக்கிறங்க, தப்புலாம் செய்யாதீங்க இப்படி அவன் கடவுள் அதே கடவுள் இல்லை ஆகி போயிருமே. அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, கடவுள் வார்த்தை எப்படி நினைக்கிறாரு? தம்பி கொஞ்சம் பார்த்துக்கிறங்க, திட்டு தப்பு பார்த்து நடந்துக்கங்கம்மா, கொஞ்சம் கெஞ்சி கேட்டுக்கிறோம்மா, உங்க காலை பிடிக்கிறோம்மா, இதுதான் கடவுள். அப்ப நீங்க என்ன நீங்க என்ன நம்ம விளங்கணும்னு கேட்டா, கடவுள் என்று நம்ம ஏற்றுக்கொண்ட என்றால் இது மிரட்டல் என்று நீங்க சொல்லக்கூடாது. ஒரு பவர்ல உள்ள எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். பவர்ல இருக்க அது கூடுதல் பவர் உள்ளவன் கூடுதலாக மிரட்டுவான். அப்ப இந்த மிரட்டல்ங்கிறதல்ல ஒரு கண்டிப்பு, கடுமை. இந்த கண்டிப்பு கடுமை எல்லாம் போட்டுக்கிட்டு மிரட்டல்னு சொல்லிக்கிட்டு மிரட்டி மிரட்டி எங்களை பார்க்குதுன்னு சொன்னா அது ஏன் உங்களை மிரட்டி உங்க இடத்த ஒரு பிடிச்சிட போறாரா? என்னத்துக்கு மிரட்டுறாருன்னு? மிரட்டல் என்பது என்னது? உங்க சொத்தை அபகரிக்கிறதுக்குள்ள மிரட்டுறா. அதுல இருந்து என்ன அவருக்கு என்ன லாபம்? இப்படி மிரட்டுவதனால் முகமதுக்கு தான் என்ன லாபம்? இப்படி மிரட்டுவதனால் இந்த கடவுளுக்கு தான் என்ன லாபம்? அதுக்கு அப்படின்னா மிரட்டல் சொல்லுங்க. ஏய் மிரட்டி என் சொத்தை எடுத்துட்டான்னு சொல்லுங்க. என்ன சொல்லுது? சில செய்திகள் நல்லதை சொல்லி கண்டிப்பா செய்யுங்குது. செய்தி தப்புன்னு தான் நிரூபிக்கணும். நீங்க கெட்டதை சொல்லி செய்யாதுன்னு சொல்லுது. அப்ப இது கெட்டது இல்லைன்னு நிரூபிங்க. நல்லதா இருக்குமே ஆனால், கெட்டதா இருக்குமே ஆனால், அது சொல்லக்கூடிய நல்லது நல்லதா இருந்தால், அது சொல்லக்கூடியது கெட்டதா இருந்தால் நீங்க என்ன செய்யுங்க? நல்ல விஷயத்தை போல்ட்டா சொல்லுதுப்பான்னு எடுத்துட்டு போங்களேன். இதுல வந்து என்ன உங்களுக்கு வெறுப்பு வெறுப்பதற்கோ ஆத்திரப்படுவதற்கோ எதுவுமே இல்லையே. நீங்கள் நீங்க இந்த கோபத்துக்கெல்லாம் காரணம் இருக்கு. நீங்க வேணும்லாம் இதை செய்யல.
நீங்கள் வந்து நிறைய பாதிக்க ஆன்மீகத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. கடவுள் நம்பிக்கையினால என்னென்னலாம் பண்ணாங்க, எவ்வளோ கேவலமாக அவங்கள நடத்தினாங்க, ரெண்டாயிரம் வருஷமாக அவங்கள நடத்தின விதம் என்ன, எவ்வளோ மூட நம்பிக்கை, அவன் என்னமோ கடவுள் மாதிரியும் மனு உங்களை வந்து அடிமை மாதிரியும் இந்த பாதிப்புகள் எல்லாம் நிச்சயமாக அதுக்கு தான் நீங்கள் எங்களுக்கும் தெரியுது, அதுக்கு தான் நீங்கள் பேசுறீங்க. Islam த்தின் மீது வெறுப்பு இல்லைன்னு நீங்கள் பேசலை. அது உங்களுடைய மரபுலையே இப்போ கடத்தப்பட்டு ரெண்டு தலைமுறை ஒரு தலைமுறை கடத்தப்பட்டு வந்துச்சுன்னு நம்ம தெரியல, அது பாதிக்கப்பட்டு நிச்சயம் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த அளவுக்கு அநியாயம் பண்ணாங்க, அது எங்களுக்கும் தெரியும். நாங்களும் அப்படி வந்தவங்க தெரிஞ்சுக்கிறீங்க. நீங்க எப்படி பாதி, நாங்க என்ன அரபு நாட்டு இறக்குமதியா? நீங்கள் எப்படி பாதிக்கப்பட்டீர்களோ அதே மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் தான் நாங்கள். எங்க பாதிப்புக்கு இதுதான் சரியான தீர்வுன்னு டைவர்ட் பண்ணிக்கிட்டோம். நீங்க அதுதான் தீர்வுன்னு பண்ணிட்டீங்க. நாங்க அண்ணன் தம்பியா இருக்கிறோம், சகோதரத்துவமா இருக்கிறோம். ஒருத்தர் வந்துட்டு போனார் டாக்டர், அவர் ஐயர்ன்னு உங்களால சொல்ல முடியுது. இங்கேயும் எத்தனை பேர் ஐயர் இருப்பாங்க, ஐயர்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மாத்திட்டோம் நாங்கள். எப்படி மாத்துறோம்? எந்த சாதியிலிருந்து வந்தாலும் எங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அது பெருமையா சொல்ற அளவுக்கு அந்த அடையாளம் இருந்துகிட்டே இருக்கு பார்த்தீங்களா? இப்ப யார் எல்லாரும் வெவ்வேறு ஜாதியில வந்தாலும் தானே, யாருக்கா ஜாதி தெரியுமா? வந்தாலும் அவனுக்கு தான் தெரியும், அவன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டான். நான் ஒரு செட்டியாரை வந்தால் நான் மட்டும் தான் செட்டியார்னு வணங்கி வச்சிருப்பேன். என் பிள்ளைய போய் செட்டியாரில் வந்தோன்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு தெரியும் யாருன்னா நான் சரியா அப்துல் கார் மோவன் அப்படி தான் சொல்லுவான். அப்போ நாங்கள் அப்படியில மாற்றிருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன பார்க்கணும்னு கேட்டால், நீங்கள் இந்து மதத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் எங்கள் மதத்தில் கிடையாது. நீங்கள் எதை பகுத்தறிவுன்னு சொல்கிறீங்களோ அதை விடவும் கூடுதல் பகுத்தறிவு விஷயங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அந்த பக்கம் நுழையக்கூட இல்லை. நீங்கள் வட்டி விஷயத்தை பற்றி நீங்கள் நுழையவே கிடையாது. நிறைய தீமைகளை பற்றி நீங்கள் அந்த பக்கம் போகவே கிடையாது. நீங்கள் இந்த ஒரே ஒரு சின்ன கான்செப்டில் வச்சுக்கிட்டே பார்க்குறீங்க. அதெல்லாம் தாண்டி எங்கள் மார்க்கத்தில் எல்லா விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எப்போ கோவப்படலாம்? இங்கே புரோகிதம் இருந்தால் கோவப்படுங்க, இங்கே மூட நம்பிக்கை இருந்தால் கோவப்படுங்க, இங்கே வந்து ஏற்ற அடிமையாக இருந்தால் கோவப்படுங்க. சியா சன்னியை உதாரணமாக காட்டினீங்க, அது வந்து கொள்கை விஷயம், அதனால தெளிவாக சொல்ல வேண்டிய விஷயம். ஒரே இறைவன் Islam உடைய கான்செப்ட். இந்த சியாங்கிறவன் என்ன பண்ணிவிட்டான்னு கேட்டால் மனுஷனையும் கடவுளாகலாம்னு விட்டான். மனுஷனையும் கடவுளாக்கி பெரியார் மகான்னு சொல்லி கும்பிட ஆரம்பித்தான். கொள்கை வேறுபாடு தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். அப்போ நீங்கள் அவன் செய்யறது தப்புன்னு போயிடணுமே தவிர அவனே இஸ்லாமிய கலர் குத்துறீங்க. நீங்களே என்ன பண்ணீங்க? கருப்பு சட்டம் போட்டு செய்யலாம் சரியாக வருமானு கேட்டீங்களா இல்லையா? கருப்பு சட்டை போட்டவன் வரதட்சணை வாங்கினா நாத்திகனை இல்லைண்டியில. அதே மாதிரி தான் மனுஷனை கடவுளாக்கணும் முஸ்லீமே இல்லை. அப்ப ஏன் சியான்னு பேசுறீங்க? அதானே நீங்க உங்களுக்குள்ள அளவுகள் தானே எங்களுக்கும் வைக்கணும். எங்களில் உள்ள ஒருத்தன் சரியாக கடைப்பிடிக்கலன்னு சொன்னா முஸ்லீமே இல்லை, அவ்வளவுதான். அப்ப நீங்கள் உங்களுக்கு எந்த நியாயம் என்று எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த நியாயத்தை எங்களுக்கும் கொடுத்தா அது கேள்விலாம் வருமா? அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே எங்க மக்கள் அறியாமல் அந்த மாதிரிலாம் இல்லை, மாறிடுச்சு. Quran ல உள்ளது அப்படியே கடைபிடிக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதனால வந்து சின்ன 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 விஷயங்கள்ல கூட வந்து உறுதியாக நின்று சொந்த பந்தங்களை பகைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. குடும்பத்தை விட்டு விரட்டப்பட்டு கூட கொள்கையில் உறுதியாக உள்ளவர்களாக இன்னைக்கு இருக்கிறார்கள். அதனால இந்த Quran என்பது எங்க நம்பிக்கைப்படி நாங்கள் சிந்திச்சு பார்க்குறோம். இதுக்கு எங்களுக்கு ஆன்சர் இல்லை, மனுஷனுக்கு சொல்ல இயலாதுன்னு தெரிகிறது. சொல்லக்கூடிய செய்திகளும் சரியாக இருக்கிறது. அதில் எந்த செய்தியை கடைப்பிடிச்சாலும் நீங்கள் என்ன தீமைகள் இங்கே Bayan சொற்பொழிவு நிகழ்த்தினீர்களோ அதெல்லாம் எங்களுக்கு வரல அப்படிங்கும்போது நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை கூறி புதுவாதங்களை எடுத்து ஆ ஆண்பால் பெண் டைம் ஒரு நிமிஷம் இருக்கா? ஆண்பால் பெண்பால் வேற ஒன்றும் இல்லைம்மா, அவரே அது பதிலுன்னு சொல்லிட்டாரு. Tamil மொழியில் மூணு சொல்லு தான் வச்சுக்கிறீங்க. ஆம்பளை குறிக்க ஒரு இன்னு வச்சுக்கிறீங்க, பொம்பளை குறிக்க ஒரு இல்லு வச்சுக்கிறீங்க, அவங்க உயர் அகரி அகரிணை குறிக்க ஒரு அது இதுன்னு வச்சுக்கிறீங்க. மூணில் ஒன்று தான் சொல்ல முடியும். கடவுளை குறிக்கன்னு சொல்லு நம்ம தமிழில் இல்லை. இல்லைங்கும் போது இருக்கிற ஒன்று தானே போட முடியும். அவன்ட்டு போட்டு ஆம்பளை நினச்சி நாங்கள் போடுறதில்ல, சொல் நம்ப கூடாது நாங்கள் ஆம்பளைன்னு. ஆம்பளைனா பொம்பளை இருக்கணும், பொம்பளை தேவைப்பட்டால் அவன் கடவுளே கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், கடவுள்கிட்ட அந்த ஆணும் பெண்ணுங்கிற கற்பனை நீ பண்ணக்கூடாது. ஆனால் ஏன் அவன்கிறீங்கன்னா இருக்கிற மூணுல தானே ஒன்று சொல்ல முடியும். அவன் சொல்லாம கடவுள் வந்தால்னா பொம்பளையான்னு கேட்பீங்க, அப்புறமேலு கடவுள் சொன்னதுன்னு ஆட்டுக்குட்டியான்னு கேட்பீங்க. அப்போ இருக்கிற மூணு தான் இருந்தா நம்ம மொழியில மூணு தான் இருக்குங்கும்போது இந்த கொஸ்டின் வருது. அரபு மொழியில அப்படி வராது, எல்லாத்தையும் ஒரே மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். ஆனா பெண்ணாங்கிற கொஸ்டின் அங்கே வராது. நம்ம மொழியில அப்படி பிரித்து வச்சுக்கிறதுனால என்ன ஒரு தமிழில் சொல்லும்போது ஆம்பளையான்னு ஒரு கேள்வி வருது. இஸ்லாமிய நம்பிக்கைப்படி கடவுள் ஆம்பளைலாம் கிடையாது. ஆனால் மூணு சொல்லு தான் வச்சுக்கிறீங்க, அந்த மூணுல ஒன்று தான் நாங்கள் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதனால் அவன் என்று சொல்கிறோமே தவிர ஆண் என்று சொல்வதற்கு இல்லை என்பதையும் பதிவு செய்து கொண்டு இன்னும் சில விஷயங்கள் அதை வேணும்னு நீங்கள் செய்யலை, நீங்கள் புரிந்து கொண்ட அடிப்படையில் கேட்குறீங்க, நியாய அடிப்படையில் உங்களுக்கு. ஏன்னா இது கேள்வி எதுக்கு நான் கேட்குறேன், கோபத்தில் நீங்கள் கேட்கல, உங்களுக்கு சில தப்புன்னு பட்டு தான் கேட்குறீங்க. நீங்கள் நல்லா கேட்கலாம். இன்னும் தனிப்பட்ட நட்பு முறையில் கூட நீங்கள் என்ன செய்யலாம், எங்கள்கிட்ட ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். அதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லக்கூடியவங்களாக இருப்போம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிய வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு. அஸ்ஸலாமு அலைக்கும்.